தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
ஏதேது இந்த பிள்ளைக்கு அவன் மாமன் மேல ரொம்ப பாசம்தான் போலயே. என் மாமா என் மாமான்னு கடந்து உருகுறாளே. பேசாம மலர் பிள்ளைய நம்ம கருப்பன் தம்பிக்கு கட்டி வச்சிருந்ததுக்கு பதிலா இந்த பிள்ளைய கட்டி வச்சிருந்திருக்கலாம் போல. ஏ சரோசா, வாயை மூடுத்தா. இல்ல, அந்த பிள்ளை நம்ம கருப்பன் தம்பி மேல ரொம்ப பிரியமா இருக்கே, அதான் சொன்னேன். ஐயோ, தப்பா எதுவும் சொல்லிட்டோமோ?
அதோய்
ஐயா கருப்பா, நாங்க அந்த வெளியே இருக்கோம்யா. நீ பேத்தி பிள்ளை கூட இரு. ம், நீ இரு. ஏ சரோசா, வா வெளியே வா.
மலர்,
பார்ட்னர், பாட்டி வர்றதுக்கு முன்னாடியே நீங்க கிளம்பிட்டீங்களா? ஏன் இங்க வர்றதுக்கு லேட்டு?
வெளியே கேட்டுக்கிட்ட குமார பார்த்தேன்டா, அவங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அதுதானா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
மலர், ஆத்தாவோட ஃப்ரெண்டு அந்த பாட்டி பேசினதையெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கடா.
நான் அதை பத்தி ஒண்ணுமே நினைக்கல பார்ட்னர். அவங்க கேஷுவலா தானே சொன்னாங்க.
ம் சரிடா, அந்த பாட்டி பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன
விடுங்க பார்ட்னர், இதெல்லாம் ஒரு விஷயமா?
இருந்தாலும் சரி, அதை விடுங்க. ஜூஸ் குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம் பார்ட்னர், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேட்டா?
ஆ போயிட்டு வாங்கடா, கூட வரட்டா?
ஆ தேவையில்லை பார்ட்னர், நானே போயிட்டு வந்துடுவேன். தலையில தானே அடிபட்டிருக்கு, கால்ல எல்லாம் அடிபடலையே.
சரிடா வாங்க, மெல்ல இறங்குங்க, நான் கதவு கிட்ட நிக்கட்டா?
ம் பார்ட்னர், எனக்கு அப்பன்னா ஒரு மாதிரியா இருக்கும்.
சரிம்மா சரி, அப்போ நீங்களே போயிட்டு வாங்க, நான் வேணா வெளியே இருக்கட்டுமா?
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம் பார்ட்னர், நீங்க இங்க இருங்க, நான் போயிட்டு ஓடியாந்துடுறேன்.
மெதுவாவே வாங்க, நான் ஜூஸ் ஊத்தி வைக்கட்டா?
ஆ சரி.
சரி மெல்ல இறங்குங்க, பார்த்து போயிட்டு வரணும். என்ன
ம் மாமா,
இங்க பாருமா, என்ன மாமான்னு கூப்பிட வேண்டான்னு அன்னைக்கே சொன்னேன்ல.
நீங்க எனக்கு மாமா தானே? மாமாவை மாமான்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுறது? அதெல்லாம் இருக்கட்டும், வாசல்ல ஒரு பொண்ணுகிட்ட நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களா? இங்க வந்த பாட்டி சொன்னாங்க. யார் மாமா அந்த பொண்ணு?
இங்க பாரு, என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது?
யார் கொடுக்கணும்? என்ன உங்களை கேள்வி கூட கேட்க கூடாதா என்ன? என்கிட்ட மட்டும் கடுகடுன்னு சிடு சிடுன்னு பேசுறீங்க, அந்த பொண்ணுகிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்களா? யார் அந்த பொண்ணு?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அமைதியா இருக்கியா என்ன? இப்ப எதுக்கு என் பக்கத்துல வர்ற? தள்ளி போங்கிட்டு.
ஆ அப்படியே உங்களை ஒன்றும் கடிச்சு சாப்பிட மாட்டேன். அந்த பொண்ணுகிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்களா? என்கிட்ட மட்டும் இப்படி சிடு சிடுன்னு விழுறீங்க. என் பக்கத்துல வந்தா என்ன கேட்க தானே செய்யறேன், யார் அந்த பொண்ணுன்னு?
பாட்டிமா,
இப்ப எதுக்கு எங்க ஆச்சியை கூப்பிடுறீங்க?
பாட்டிமா,
ஆ ஐயா,
மலர் பாத்ரூமுக்கு போயிருக்காங்க பாட்டிமா, கொஞ்சம் பாருங்களேன்.
ஐயா தனியாவா போனா? இந்த பாக்குறேன், கூப்பிட்டு இருக்க கூடாது முதல்லயே. இந்த வாரேன். இவ மலை மாடு மாதிரி இங்கேயே தான் நின்னுட்டு இருக்கா. ஏண்டி அக்கா பாத்ரூமுக்கு போனா கூட துணைக்கு போக வேண்டியதானே? அவ நானே தனியாவே போய்க்கிறேன்னு சொல்லிட்டா. அவ எதுக்கு தான் துணைக்கு ஆள் தேடுனா? இதுக்கு துணைக்கு ஆள் தேடுறதுக்கு? அறிவு கெட்டவளே, அவளை பாக்குறதுக்கு தானே வந்திருக்கோம், இப்படி தனியா விட்டுட்டு நிக்கிற? எம்மா நானே போயிட்டு வந்துட்டேன், எனக்கு எதுக்கு துணைக்கு ஆளு? எங்கேயோவா போறேன், எந்த இருக்கிற பாத்ரூமுக்கு தானே. ஏத்தே கூப்பிட வேண்டியதானே. இவர் வர்றேன்னு தான் சொன்னாராச்சி, எனக்கு தான் ஒரு மாதிரியா இருந்தது. இங்கதான் இருக்கு, நானே போயிட்டு வந்துட மாட்டேனா, இது ஒரு பிரச்சனையாக்கும். தம்பி அந்த ஜூஸை கொடுக்கட்டா?
ஆ இந்தாங்க பாட்டிமா, கொடுங்க.
இந்த கண்ணு குடி. போதும் ஆச்சி. இன்னும் கொஞ்சம் குடிமா, கொஞ்சம் குடி. ம் போதும் ஆச்சி, குடிச்சிட்டேன் பாருங்க, போதும். சரி இன்னும் கொஞ்சம் இருக்கு, அது அப்புறமா ஊற்றி தரேன்னு, அப்புறம் குடிப்போம். ம் வாயை தொடச்சுக்கோ. நான் தொடச்சுக்கிடுவேன் ஆச்சி, கையெல்லாம் சும்மா தானே இருக்கு எனக்கு. இப்போ நான் தொடச்சு விட்டா என்ன, சத்து பேசாம தான் இரேன். போன ரத்தம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஜூஸா குடிச்சு குடிச்சு திரும்ப வர வச்சிடணும் என்னத்தே? ஆமா ஆச்சி, அப்பதான் இன்னும் அடுத்து யாருக்கிட்டையாவது சண்டை போடுறதுக்கு தெம்பு இருக்கும்.
ஏங்க இந்தாங்க.
ஆ என்னையவா என்னையவா தம்பி?
உங்களை தான்.
அத்தைன்னு கூப்பிடுங்க தம்பி. நான் உங்களுக்கு அத்தை முறை வேணும், மலருக்கு சித்தியில உங்களுக்கு அத்தை.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பொண்ணை கொஞ்சம் வாயை அடக்கி ஒடுக்கி வச்சிருக்க சொல்லுங்க.
தம்பி என்னையா, என்னாச்சு என்னாச்சு தம்பி?
என்ன என்னங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா சும்மா மலர ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க. நான் இருக்கும் போதே இப்படி பேசுறாங்கன்னா நான் இல்லாத போது எப்படி பேசியிருப்பாங்க? அங்க உங்க வீட்டுல இருக்கும்போது அவங்கள ஆள் ஆளுக்கு பேசுனீங்க, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ அவங்க ஏன் பொண்டாட்டி, ஏன் முன்னாடி அவங்கள இப்படி பேசிட்டு இருந்தா பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். சொல்லி வைங்க உங்க பொண்ணுகிட்ட.
காயத்ரி ஏண்டி இவ செஞ்சதை தானேமா சொன்னேன்.
அதை சொல்றதுக்கு நீங்க யாருங்க? அவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
காயத்ரி வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? ஆச்சி நான் என்ன பேசினேன்? இவ பண்றதை தானே பேசினேன்.
அதை பேசுறதுக்கு உண்டான ரைட்ஸ் உங்களுக்கு யாருங்க கொடுத்தது?
என் அக்கா தானே இவ, நான் பேசக்கூடாதா? எனக்கு இல்லாத உரிமையா?
அதெல்லாம் முன்னாடி. இப்போ அவங்க என் பொண்டாட்டி, கொஞ்சம் பார்த்து பேசுங்க யாரா இருந்தாலும். பாட்டிமா சொல்லி வைங்க உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட.
தம்பி
என்ன பாட்டிமா, பேசுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. அவங்களே உடம்புக்கு முடியாம இருக்காங்க, அவங்கள போய் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தா இப்ப இவங்களால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்காங்க? என் பொண்டாட்டி ஒன்னும் வேலை இல்லாம சும்மா இங்க வந்து உட்கார்ல, என் தம்பி உசுரை காப்பாத்திட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வாய் இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க ஆளாளுக்கு. இப்ப சொல்றதுதான் கடைசி. மலருக்கு அண்ணனா இருந்தாலும் சரி தங்கச்சியா இருந்தாலும் சரி, அவங்கள பேசுற உரிமை யாருக்கும் கிடையாது. அதை நான் யாருக்கும் கொடுக்கல. இல்ல நாங்க அப்படித்தான் பேசுவோம்னா என் பொண்டாட்டியை பாக்குறதுக்கு யாரும் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம். சொல்லி வைங்க உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட.
ஏத்தே நான் கிளம்புறேன் தே. காயத்ரி வாடி.
தம்பி, அவ மலரோட சித்தி, மலர் அம்மாவோட கூட பிறந்தவ.
இருக்கட்டும், அதனால என்ன? ஏன் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் இதே பேச்சு தான் பேசுவேன். நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க பாட்டிமா.
பார்ட்னர், என்ன பட்டாசா தூள் கிளப்பிட்டீங்க?
பின்ன என்னடா, சும்மா எப்ப பார்த்தாலும், அதுவும் நான் இருக்கிற நேரமே அப்படி பேசிட்டு இருந்தா நான் இல்லாத நேரம் உங்களை எப்படி பேசுவாங்க?
அதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஆ பின்ன என் பொண்டாட்டி பேசுனா கோவம் வராதா?
வருமா? ஐ ஐ ஐ ஐ எங்க எங்க எங்க?
ஐயா பொடி.
இங்க வாங்க பார்ட்னர்.
என்னவா?
ம், ஒண்ணுமில்ல, என் பார்ட்னருக்கு இவ்வளோ கோபம் வருமா அப்படின்னு பார்க்குறேன்.
ஆ எங்களுக்கும் கோவம் வரும்.
என்கிட்ட கோவப்பட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், மற்றவங்க கிட்ட கோவப்பட்டு இப்பத்தானே பார்க்குறேன். அதுவும் வயசுல பெரியவங்கன்னு பார்க்கல, பொம்பளை பிள்ளைங்கன்னு பார்க்கல, அடிச்சு தூள் கிளப்பிட்டீங்களே.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பொண்ணு உங்க தங்கச்சி உங்களை அப்படி பேசிட்டு இருக்காங்க, எனக்கு நேரம் உட்காந்துருக்கீங்க.
அதெல்லாம் எனக்கு பழகி போச்சு பார்ட்னர்.
இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருவீங்களா?
காதுலயே வாங்க மாட்டேன்.
சரிடா.
பார்ட்னர், நீங்க ஜூஸ் குடிச்சீங்களா?
ஆ உங்களுக்கு அந்த பிளாஸ்க்ல ஊத்தி எடுத்துட்டு வந்தேனா மிச்சம் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சுட்டு வந்தா வீட்டுல குடிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஆத்தாவும் இங்கிட்டு வந்தாச்சா, ஐயா ஊர் சுத்த கிளம்பிட்டாரு, அதனால நான் குடிச்சிட்டேன்.
ம் சரி. ஏன்னா காயத்ரி சொன்ன மாதிரி என்னை விட உங்களுக்கு தான் தெம்பு வேணும். என்னைய விட நீங்கள் தான் ரொம்ப அலையிறீங்க, அதான்.
இப்போதான் யாரோ சொன்னாங்க அவங்க பேசுறதெல்லாம் நான் காதுலயே வாங்க மாட்டேன்னு.
சரி சரி சரி, தப்பு தப்பு தப்பு.
ம்
பார்ட்னர், எதுக்கு உங்களுக்கு என்னைய சொன்ன அவ்வளோ கோவம் வருது?
மறுபடியும் முதல்ல இருந்தா?
சொல்லுங்க பார்ட்னர், உங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கா? அப்படின்னா நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா?
ஏன் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம், அதை சொல்லலாமே.
சொல்லலாம், சொல்றேன். ம்
ம் சரி. அப்புறம் அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்ன?
இன்னைக்கு நைட்டு நீங்கள் இங்கே தூங்குறீங்களா என் கூட?
ஓஎஸ், அதை விட எனக்கு வேற என்ன வேலை?
ஆ சரி. அப்புறம்
ஓய் என்ன ஏதோ கேட்க வர்றீங்கன்னு தெரியுது, என்ன
ஆ அதான் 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 வாசல்ல ஏதோ ஒரு பொண்ணு கூட நின்று பேசிட்டு இருந்தீங்களா? அதுவும் சிரிச்சு சிரிச்சு. யார் அந்த பொண்ணு? இல்லை, அது சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம், இதெல்லாம் நான் கேட்கக்கூடாது, டீசென்சி இல்லை. இருந்தாலும் ஒரு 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 கியூரியாசிட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
பொசசிவ்னஸ்ன்னு வச்சுக்கலாமா? அதனால கேக்குறீங்கன்னு நான் வச்சுக்கலாமா?
ஆ ஆ சரி, வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். யார் அந்த பொண்ணு? என்கிட்ட கூச்சப்பட்டுக்கிட்டு நிக்கிற என் புருஷனையே சிரிச்சு சிரிச்சு பேச வச்ச அந்த பொண்ணு யாரு?
அதுவா, அது பொண்ணுதான்.
பொண்ணுதான். அதான் அந்த பொண்ணு யாரு?
அதான் பொண்ணு.
அந்த பொண்ணு யாரு?
அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பொண்ணுதான், உங்க ஏரியா பொண்ணுதான்.
எங்க ஏரியா பொண்ணா? எங்க ஏரியா பொண்ணுன்னா நீங்க சிரிச்சு பேசுற அளவுக்குன்னா வெண்ணிலா தான். வெண்ணிலா அப்படின்னா அந்த பாட்டிக்கு தெரிஞ்சிருக்குமே. நம்ம பாட்டியும் தான் கூட வந்தாங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமே. வேற யார் அந்த பொண்ணு?
அதான் பொண்ணுதான்.
பார்ட்னர், யார் அந்த பொண்ணு? நான் பார்த்துருக்கேனா, பேசியிருக்கேனா?
ம், பார்த்துருக்கீங்க, பேசியிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல பழக்கமான பொண்ணுதான்.
அப்படி அந்த பொண்ணு யாரு? ஐசு தான் வந்துட்டு போனா, அவன் பாட்டிக்கே தெரியுமே.
ஆஹா, அவங்க இல்ல, இது வேற பொண்ணு.
பார்ட்னர், அது யாரு? எந்த பொண்ணு?
இப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
சும்மா சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான். எப்படி அழகா இருப்பாளா என்ன அந்த பொண்ணு?
ஆ, ரொம்ப அழகா இருப்பாங்க.
என்ன விடையா?
உங்களை விட அழகுன்னு சொல்லிட முடியாது, ஆனா அழகா தான் இருப்பாங்க.
ஆஹா, என்ன ட்ரெஸ் பண்ணியிருந்தா?
நல்லா ப்ளூ கலர்ல பட்டுச்சேலை, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு அதுக்கு நடுவுல ஒரு ரோஸ் வச்சு சும்மா நச்சுன்னு.
பார்ட்னர், இந்த அளவுக்கு அந்த பொண்ணை நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு யாரு பார்ட்னர்?
அதான் சொல்றேனே பொண்ணுன்னு.
பொண்ணு பொண்ணுன்னா அது யார் அந்த பொண்ணு? அவ்வளோ அழகா இருப்பாளா என்ன? பட்டுச்சேலை கட்டுனா பார்ட்னர், பட்டுச்சேலை கட்டி தலை நிறைய பூ வச்சா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம், பிடிக்குமே.
ப்ளூ கலர் பட்டுச்சேலைனா ரொம்ப பிடிக்குமா?
ம், பிடிக்குமே.
நம்மக்கிட்ட ஏதாவது ப்ளூ கலர் பட்டுச்சேலை இருக்கா? இல்லைன்னா புதுசு ஒன்று எடுத்துருவோம்.
என்ன என்ன?
ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல. சரி, அந்த பையன் அங்கே வச்சுட்டு இங்கே வந்து உட்காருங்க.
இருங்க, நான் போயிட்டு எங்க ஆத்தால ஆட்டோ ஏற்றி அனுப்பி வச்சுட்டு வரேன்.
அப்படியா? ம் சரி, சீக்கிரம் வாங்க.
ம், சரிடா. இங்க கொஞ்ச நேரம் விட்டு வச்சிருந்தோன்னு வைங்களேன், ஹாஸ்பிட்டலே ஒரு கலக்கு கலக்கிடுவா அவ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து.
சரி, அனுப்பி வச்சுட்டு வாங்க.
ம், வந்துடுறேன்.
யாரா அந்த பொண்ணு? என் புருஷனையே இந்த அளவுக்கு கவனிச்சு பார்க்க வச்சிருக்கான்னா பெரிய கில்லாடியா தான் இருப்பா போல. பார்க்கணும் அவளை ஒரு நாளாச்சும்.
அப்பா, விடிஞ்சிருச்சா? ரெடி ஆகணுமே கல்யாணத்துக்கு. எப்பா எப்பா, இது என்ன ஃபோனு என் மேல கிடக்கு? என் மேலேயே போட்டு வச்சிருந்தேன், பக்கத்துல தானே வச்சிருந்தேன்.
என்னது இது அடிச்சு போட்ட மாதிரி இப்படி ஒரு தூக்கம்? எப்பா எப்பா, இது என்ன யார் ரூம் இது? நம்ம ரூம் மாதிரி இல்லையே. ரூம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஆனா நம்மளோட திங்ஸ் எதையுமே காணும். மணி என்ன ஆகுது? கல்யாணத்துக்கு ரெடி ஆகணுமே. எப்பா, இது பக்கத்து ரூம்ல, இந்த ரூமுக்கு நான் எப்படி வந்தேன்? தேவசேனா? ஆமா அவளுங்க. ஆமா ஆமா, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என் பையன் எனக்கு கிடைக்கணும். இல்லைன்னா நான் ஒரு நிமிஷம் வைங்க, அப்புறமா கூப்பிடுறேன். சந்தோஷ், எங்கடா போன? நான் எங்கேயும் போலப்பா, இங்கே தான் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிக்கிட்டு இருந்தியா? ஆமாப்பா, கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். அது நைட்டு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் ஓவரா பண்ணிட்டேன் போல. அதான் இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்ப்பா. மாப்பிள்ளை அழைப்புக்கு வந்துட்டாங்களா? முட்டாள் முட்டாள், மாப்பிள்ளை அழைப்புக்கு வந்துட்டாங்களான்னு கேக்குற? அங்க அந்த பொண்ணுக்கு கல்யாணமே முடிஞ்சிருச்சு. என்னது கல்யாணமே முடிஞ்சிருச்சா? என்னப்பா சொல்றீங்க? அதுக்குள்ளயா? டேய், விடிய காலம் அஞ்சு மணில இருந்து உன்னை தேடிட்டு இருக்கேன்டா, எங்கடா போய் தொலைஞ்ச? அப்பா நான் இங்க பக்கத்து ரூம்ல தான் பக்கத்து ரூம்ல தான்ப்பா தூங்கிட்டு இருந்தேன். பக்கத்து ரூமா? அங்க எதுக்கு போன? அது அதுப்பா அது வந்துப்பா. அப்பா அதை விடுங்கப்பா, என்னப்பா நடந்தது? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வெண்ணிலாவுக்கா? கல்யாணம் மட்டுமா நடந்தது, இன்னும் என்னென்னமோ நடந்துருச்சு. என்னப்பா சொல்றீங்க? அப்படி என்னப்பா நடந்தது? உன்னை அவங்க வீட்டுல இருந்து மாப்பிள்ளை அழைக்கிறதுக்கெல்லாம் கிளம்பி வந்தாங்க, இங்கதான் உன்னை காணுமே. சரின்னு அங்க போய் அவங்க அப்பா கிட்ட தகவல் சொல்லி தேட சொல்லலாம்னு பார்த்தா அந்த கேப்ல அந்த வெண்ணிலா ஓடி போயிட்டா. ஓடி போயிட்டாளா? எங்கப்பா போனா? ஆஹ் மகளிர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. அதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்னன்னு கேளு. என்னப்பா? அந்த வெண்ணிலா பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு பையன் கூட தொடர்பு இருந்திருக்கு. அந்த பையன் வீட்டுக்கு தெரியாம சுவரேறி குதிச்சு இந்த பிள்ளைய பார்க்க வந்திருக்கான் அடிக்கடி. ஆமா, அது எதிர்த்த வீட்டு சிசிடிவி கேமராவில பதிவாயிருக்கு. ஆனா இந்த விஷயம்லாம் எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தா அதை வச்சு அவன் சொத்து பூராத்தையும் நான் கறந்திருப்பேன். ஆனா அந்த ஆளு நேரா கொண்டு போய் வேல்மயிலன் கிட்ட காட்டிட்டான். அதை பார்த்துட்டு வேல்மயிலன் என்ன பண்ணிட்டான், அந்த பையன் வீட்டுக்கு போய் அவனை வெட்ட போயிட்டான். அவனை வெட்ட போற நேரத்துல அவன் மைனிக்காரி குறுக்க வந்து அந்த வெட்ட தான் வாங்கி இப்ப ஆஸ்பத்திரியில போய் படுத்து கிடக்கா. அவ புருஷன் சும்மா இருப்பானா? வேல்மயிலனை தூக்கி உள்ள வச்சுட்டான். ஐயோ, அப்படின்னா அங்கிள் இப்ப லாக்கப்லயா இருக்காரு? ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு மகன்காரங்க போயிருக்கானுங்க, என்ன ஏதுன்னு இன்னும் ஒன்னும் சேதி தெரியல. வேல்மயிலனை தூக்கி உள்ள வச்ச கையோட அங்க மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் வெண்ணிலாவை தன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். யாருப்பா? அந்த பையனோட அண்ணன் தான். என்னப்பா, நான் தூங்கி எந்திக்கிறதுக்குள்ள இவ்வளவு விஷயம் நடந்துருச்சா? ஏண்டா ஒரு மனுஷன் இப்படி யாரா தூங்குவான்? அதான்ப்பா நான் எப்படி இப்படி எல்லாம் தூங்குனேன். தேவசேனா அவ தேவசேனாவா? அது யாரா? அது அதை விடுங்கப்பா. இப்ப என்னப்பா செய்யலாம்? சொத்தெல்லாம் கையை விட்டு போயிடுச்சேன்னு கவலையில இருந்தேன். ஆனா இப்பதான் எனக்கு ஒரு புது ஐடியா வந்திருக்கு. என்னப்பா? உன்னை காணும்னு சொல்லி நானும் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். எப்பா நான் இங்கே தானப்பா இருக்கேன். நீ இங்கேயே இரு, நான் அந்த வேல்மயிலன் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மேற்கொண்டு என்ன செய்யலாங்கிறத அங்க போய் முடிவு பண்ணிக்கிறேன். எப்படியும் சொத்தை கைப்பற்றாம விடக்கூடாது. நீ உள்ள போ, வெளியே வரவே கூடாது சொல்லிட்டேன்.
இன்னைக்கு ஏன் அவர் ஹாஸ்பிட்டலில் வச்சு அப்படி நடந்துக்கிட்டாரு? ஒருவேளை நான் தான் தப்பு பண்ணுறேனோ அப்படின்னு அவங்களும் தான் எங்களை ஏமாற்றி பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. சரி போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்னு சொல்லி அப்பா அம்மா ஒரு நல்ல வழியை காட்டினா அந்த வழிக்கு வரவே மாட்டேங்கிறாரு இவர். அதுக்காக என்கிட்ட கோச்சுக்கிட்டு என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணா நான் என்ன பண்ணுறது? இன்னைக்கு எதுக்காக என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாரு?
சிஸ்டருக்கு இப்படி ஆனதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு கருப்பா. ம், என்ன பண்றது, திடீர்னு எதிர்பாராம இப்படி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஒருத்தன் அருவாளை வாங்கியிருக்கான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும். பண திமிரு வேற என்ன. கொஞ்சம் எசகு பிசகா வெட்டுப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்றது. ஆனா அவங்கள சும்மா விட்டுறக்கூடாது கருப்பா. நம்மகிட்டே வந்து வேலையை காட்டிட்டு போயிருக்காங்க பத்தியா? யார் சும்மா விட்டது? அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு. சரி கருப்பா, இப்போ இன்னைக்கு நைட்டு நீ தங்க போறியா? ஆமாடா, நேத்து நைட்டு முழுக்க தம்பி இருந்திருக்கான். இன்னையில இருந்து நான் தான் இருக்க போறேன். சரி கருப்பா, சிஸ்டரை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ என்ன. ம் சரிப்பா சரி. நீ கடை பக்கம்லாம் வர வேண்டாம், கடையை நான் பாத்துக்கிறேன். சரிடா சரி. அங்க ஃபைனான்ஸ் பக்கம் காளி பாத்துக்குவான்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஆ அதெல்லாம் பாத்துக்குவான், அப்பப்ப நான் போய் எட்டி பாத்துக்கிட்டா போதும். ம் பத்து நாள் போல இருக்கணுமோ ஹாஸ்பிட்டல்ல? இப்போதைக்கு அப்படிதான் சொல்லியிருக்காங்க. காயம் சீக்கிரமா ஆறிடுச்சுன்னா பார்க்கலாம், இல்லாட்டி கூட கொஞ்ச நாள் இருக்கிறாப்புல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதானே, அருவாள் ரொம்ப ஆழமா இறங்கியிருக்கு. நல்ல வேளை கண்ணில் எதுவும் படல. ம் ஒரே நாள்ல மடமடன்னு எவ்வளவு விஷயம் நடந்து போச்சு பத்தியா நம்ம வீட்டுல. சரி இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்து தானே ஆகணும். குமார், ஐஸ்வர்யா வராங்கடா. வராளா? இவ்வளவு நேரம் உள்ள சிஸ்டர் கிட்ட தான் பேசிட்டு இருந்தா. சரி நீ பேசு, நான் உள்ள போறேன். இல்லடா, பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்படியே நான் கடை கிளம்புறேன். நீ சிஸ்டரை பத்திரமா பாத்துக்கோ. டேய் நீ போ கருப்பா, உள்ள போ. என்னடா, அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆளு கருப்பா, என்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரமும் இருக்காது, விருப்பமும் இருக்காது. நான்லாம் யார் அவங்களுக்கு? ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஆளு. அவங்க பக்கத்துல நிக்கிறதுக்கு கூட எனக்கெல்லாம் யோகியதை கிடையாது. சரி நீ ஒரு முடிவுல தான் இருக்க, நான் உள்ள போறேன்.
என்னங்க
ஆ என்னங்க? என்னேவா?
ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
நான் எப்படிங்க பேசுறேன்? நீங்க உங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிறது தானேங்க நான் சொன்னேன்.
ஆ நான் அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
வேற எப்படிங்க? அன்னைக்கு நான் போன்ல அவ்வளவு பேசியும் இது வரைக்கும் எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் நீங்க கொடுக்கல.
நான் எங்கள் வீட்டில் பேசினேன் எங்கள் அம்மா அப்பாட்ட, அவங்க தான் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா இருந்துக்கோங்க உங்க வீட்டுல. இப்ப எதுக்கு என்கிட்ட பேச வர்றீங்க?
இல்லைங்க.
இல்லங்க அப்படி நான் என்னங்க தப்பு பண்ணிட்டேன்? நான் யாரையுமே ஏமாத்தலன்னு எந்த கோயில்ல வேணாலும் வந்து சத்தியம் பண்றேங்க. அதையும் மீறி நான் ஒரு வேலையில இருக்கிறது தப்பாங்க? இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணிட்டே இருந்தா அப்புறம் வேலையெல்லாம் பாக்குறது யாரு? அதுக்கும் மேல அப்படி ஒண்ணும் நான் சாதாரண வேலையில இல்ல, சாதாரண சம்பளமும் வாங்கல. என் பொண்டாட்டியை நல்லபடியா வச்சு காப்பாத்துற அளவுக்கு எனக்கு வருமானம் இருக்கு. சீக்கிரமாவே சொந்த வீடு கட்ட போறேன். அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு.
இதுக்கும் மேல உங்களுக்கு என்னங்க வேணும்?
இல்லை, எங்கள் அம்மா அப்பா தான்.
உங்க அம்மா அப்பா தாங்க, உங்க அம்மா அப்பா தான். அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? உங்க வீட்லயே இருந்துக்கிட வேண்டியதானே உங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளையாவே.
இல்லை, அவங்க தான் உங்களுக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. வீடும் எனக்கு சீதனமாக கொடுக்குறாங்க. அங்கே நம்ம இருந்துக்கலாமே.
எங்க நான் மாசம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியே எனக்கு உங்க வீட்டுல இந்த அளவுக்கு மரியாதை. இதுல உங்க அப்பா சொல்றதையெல்லாம் நான் கேட்டு உங்க வீட்லயே நான் வந்து இருந்தா எனக்கு என்னங்க மரியாதை கொடுப்பீங்க? இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுங்க. ஆளை விடுங்க, நான் கிளம்புறேன். உங்களுக்கு எப்ப என் கூட வந்து வாழணும்னு தோணுதோ அப்போ ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து கூட்டிட்டு போறேன். அது வரைக்கும் நீங்க உங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளையா உங்க வீட்லயே இருங்க.
அவர் சொல்கிற மாதிரி நம்ம தான் தப்பு பண்ணுறோமோ? எனக்கும் அவர் கூட போய் வாழணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் அம்மா விட மாட்டேங்கிறாங்களே, அவராக இங்கே வரட்டுங்கிறாங்க. ஏக்கா, பேராசிட்டமால் மாத்திரை எதுவும் வச்சிருக்க? என்கிட்ட இல்லை உமா, அப்பா கிட்ட இருக்கும் பாரு. ஆ சரி. அம்மா, நீ ஏன்க்கா ஒரு மாதிரியா இருக்க? மாமாவை இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன் உமா. மாமாவையா? என்ன சொன்னாரு? அவர் என்கிட்ட நல்லாவே பேசலை தெரியுமா, ஒரு மாதிரியா பேசினாரு. எப்பவும் ஐஸு ஐஸுன்னு உருகி உருகி பேசுவார். என் கூட வா ஐஸுன்னு கூப்பிடுவாரு. இன்னைக்கு ஒரு மாதிரி பட்டும் படாமலும் பேசிட்டு போயிட்டாரு. ஏன்க்கா என்னாச்சு? ரொம்ப கோவமா இருக்காரு உமா. அன்னைக்கு ஒரு நாள் நான் ஸ்கூலில் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தெல்லாம் எடுத்து சொல்லி என் கூட வந்து இரு ஐஸு, நான் வேணா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்லலான்னு நினச்சிட்டு ஒன்றும் சொல்லாமல் வச்சுட்டேன். சரி, அம்மா கிட்ட சொன்னா அப்படிலாம் ஒன்றும் நீ அங்கே போய் இருக்க வேண்டாம், கொஞ்சம் விட்டுப்பிடி, மாப்பிள்ளை தன்னால் உன் வழிக்கு இறங்கி வருவாருன்னு சொல்லிடுச்சு. ஆ அதான் நான் இன்னும் எந்த பதிலும் சொல்லலைன்னு அவருக்கு கோபம் போல ஒரு மாதிரியாக பேசிட்டு போயிட்டாரு. சரி விடு, அதுக்கு எதுக்கு கவலைப்படுற? என்னல இப்படி சொல்ற? பின்ன என்ன, அவரா உங்ககிட்ட வழிய வழியா வந்து பேசினாலும் நீ எனக்கு என்னன்னு இருக்க, அவர் எனக்கு என்னன்னு போனாலும் வருத்தப்படுற. அப்புறம் நீ என்னதான் செய்ய போற? இல்ல என்ன முடிவுல இருக்க? எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, ஒரே குழப்பமா இருக்குமா. உன் வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு நீ தான் முடிவெடுக்கணும்க்கா. இப்படி குழம்பி போய் உட்காந்துருந்தா எப்படி? என் நிலைமையில நீ இருந்தா என்ன பண்ணுவ? எனக்கு என் புருஷனை பிடிச்சிருந்தா நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என் புருஷன் கூட தான் இருப்பேன். உனக்கு மாமாவை பிடிச்சிருக்கா எப்படி? பிடிச்சிருக்கு. அப்படின்னா உன் புருஷன் கூட போய் இரு. அம்மா அப்பா இங்க பாரு, அம்மாவுக்கு துணைக்கு அப்பா இருக்காரு, அப்பாவுக்கு துணைக்கு அம்மா இருக்காங்க. எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, நான் என் புருஷன் வீட்டுக்கு போயிருவேன். கடைசியில நீ மட்டும்தான் தனியா ஒத்தையில நிக்கணும். ம் யோசி. ஆத்தா ஃப்ரெண்டு பிள்ளைங்க கூட ஊர் சுத்த போயிருக்கு, கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஐயாவும் வந்துருவாரு. அது வரைக்கும் அத்தை உனக்கு துணையா இருக்கேன். என்னடா, இல்லை நைட்டு வேணா உன் கூட அத்தை படுக்கட்டா? அதெல்லாம் வேண்டாம் தே, நான் தனியாக தூங்கிக்கிடுவேன். தனியாக என்னத்துக்கு தூங்க போற? ஆத்தா இப்போ வந்துருவாங்க. மலர் பிள்ளை மட்டும் வீட்டில் இருந்திருந்தான்னா உன் மாமங்காரனும் வீட்டில் இருந்திருப்பான். உன் மாமங்காரன் வீட்டில் இருந்தாலே உங்கள் ஆத்தாளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். வெளியே ஊர் சுத்த போனால் நேரத்தில் வீடு வந்துருவாங்க. இப்போ இல்லையா உன் மாமங்காரன், அதான் குளிர் விட்டு போச்சு, அப்படியே கிளம்பியாச்சு பெரியம்மா. எங்க போயிடுவாங்க அப்படி? இங்கே பக்கத்துல தானே போவாங்க.
தெருவுக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, கணக்கு பண்ணி பார்த்துக்கோ. இந்த ஏரியாவில் மொத்தம் இருபதுக்கு மேலே தெரு இருக்கு. எனக்கெல்லாம் ஒரே ஒரு இல்லை இல்லை ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் பாட்டிக்கு இத்தனை ஃப்ரெண்ட்ஸா? ஆமாம், இப்போ வயசாயிருச்சு, நடக்க முடியலைன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பை குறைச்சிட்டாங்க. குறைச்சே இவ்வளவா? அப்படின்னா ஒரிஜினலாக எவ்வளவு இருக்கும்? அது இருக்கும் எக்கச்சக்கமா. சரி சரிங்க தே, உங்களுக்கு லேட் ஆகுதுன்னு நீங்கள் கிளம்புங்க. கஸ்தூரி தனியாக இருப்பான்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல? ஆமாடா, என் மகன் அரவிந்தனை இன்னும் வர காணும். அவன் இருந்தான்னா கூட அவனை பார்த்துக்கிட்ட சொல்லிட்டு நான் உன் கூட இருப்பேன். ம், அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க? அவனும் ஃபைனான்ஸ் கம்பெனி தான், அப்படியே உங்கள் மாமே ஆஃபீஸுக்கு பக்கத்து ஆஃபீஸு. ஓஹோ, சரி சரி சரிடா, அப்போ நான் வேணா கிளம்பட்டுமா? முத்து இருக்கான் துணைக்கு. ம் ம் சரிங்க தே, போயிட்டு வாங்க. ஆத்தா வந்ததும் சொல்லி வைக்கிறேன், இனிமேல் நேரங்காலத்தோட வீடு வாங்க, பிள்ளை தனியாக இருக்கிறதுக்கு பயப்படுதுன்னு. சரியா? ம் சரி. இன்னும் ஒரு பத்து நாள், அதுக்கப்புறம் எல்லாம் பழைய வெடிக்கு மாறிடும். மலர் ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டான்னா. ஐயா முத்துக்கண்ணு, பிள்ளைய பார்த்துக்கா என்ன, பெரியம்மா கிளம்புறேன்.
ஆ சரிங்க பெரியம்மா. ஏய் இந்தா,
ஆ என்னங்க?
தனியா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக தெரிஞ்சவளுக்கு இங்க தனியா உட்காந்துருக்க முடியாதா? எங்க பெரியம்மாவை துணைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்க. நான் தான் வீட்டுல இருக்கேன்ல.
உங்களை பார்த்து தாங்க பயம், அதனால தான் பெரியம்மா இல்லை இல்லை அத்தையை துணைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சேன்.
என்ன பார்த்து பயமா? எதுக்கு? நான் உன்னை என்ன பண்ணிட போறேன்?
தெரியல, புது மாப்பிள்ளை, நான் வேற புது பொண்ணு, இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. நீங்கள் என்ன மூடில் இருப்பீங்களோ தெரியல. ஏதாவது ஏடா கூடமா என்கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா? நான் வேற படிக்கிற பிள்ளை, ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா. ஏன்னா ஏற்கனவே சுவரேறி குதிச்சு என்னை பார்க்க வந்தவர் தானே நீங்கள்.
ஏய், என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
என் புருஷன் எம்கே மாதிரி தெரியுது.
இங்க பாரு, நீ பேசுறது நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை சொல்லிட்டேன். நான் என்னமோ உன்னை லவ் பண்ண மாதிரியும், உன்னை பாக்குறதுக்காக உன் வீட்டு சுவரேறி குதிச்சு ஒரு ரூமுக்கு வந்த மாதிரியும், வந்த இடத்துல ஏதோ தப்பு தண்டா பண்ண மாதிரியும் இல்ல நீ பேசிட்டு இருக்க.
நான் பேசல, அப்படி ஊருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க.
ஏய், ஆனா நீ என்ன ரொம்ப டென்ஷன் படுத்தி பாக்குற, இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன். ஓரளவுக்கு தான் நானும் பொறுமையா இருப்பேன், அதுவும் எங்க அண்ணன் சொல்லியிருக்காருங்கிறதுனால. அதுவும் இல்லாம நான் கொஞ்சம் இப்ப அப்செட்டா வேற இருக்கேன், என் மைனிக்கு அந்த மாதிரி அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு. இல்லாட்டி நான் உங்ககிட்ட நடந்துக்கிற முறையே வேற மாதிரி இருக்கும், பாத்துக்கோ.
எனக்கு தான் தெரியும்ல உங்களை, புதுசா சொல்றீங்க. நீங்க என்ன என்ன நேற்று பொண்ணு பார்த்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணியிருக்கீங்களாக்கும், உங்களை பத்தி தெரியாம இருக்கிறதுக்கு.
ஏய் என்ன, நான் எப்படி பால் போட்டாலும் அடிக்கிற?
அப்படின்னா
ஆ, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கேல்ல, அதை தான் சொல்றேன்.
சரி, எதிர்த்து எதிர்த்து பேச மாட்டேன், சாரி.
ஆ, அப்படி இருந்தேன்னா உனக்கு நல்லது, இல்லாட்டி இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது பாத்துக்கோ. ஒரு நிமிஷம் உள்ள வா,
எதுக்கு எதுக்கு உள்ள கூப்பிடுறீங்க?
நீ வா சொல்றேன்.
போங்க, வர்றேன்.
என்னங்க கூப்பிட்டீங்க?
கூப்பிட்டா வந்து நிக்கணும். ஏன் பெட்டு மேல ஏறி உட்காந்துருக்க? என்ன ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போதா?
இல்ல, அதுக்கு தான் கூப்பிட்டீங்களோன்னு.
அடிச்சி எந்திரி, எந்திரிச்சு நில்லு.
நின்னுட்டேன்.
இந்த எதிர்த்து எதிர்த்து பேசுறது, அப்புறம் நான் ஏதாவது திட்டுனா உடனே பாவம் போல மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி முழிய உருட்டி உருட்டி பாக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த எம்கே கிட்ட வச்சுக்க கூடாது, புரிஞ்சுதா?
வேற யாருக்கிட்ட வச்சுக்கணும்?
இந்த இந்த இந்தா இப்படித்தான் பேசக்கூடாதுன்னு சொல்றேன்.
வேற எப்படி பேசணும்?
மரியாதையா பேசணும் என்கிட்ட. முதல்ல இடுப்புல இருந்து கையெடு.
அது எடுக்க முடியாது.
ஆனாலும் நீ முன்ன மாதிரி இல்ல. இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுல இருந்து நீ பேசுறது நடந்துக்கிறது எல்லாம் ஒரு மார்க்கமா தான் இருக்கு சொல்லிட்டேன். இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னு வை, அப்புறம் நல்லா இருக்காது. இந்த பெட்ஷீட்டையும் அந்த சேர்ல இருக்கிற பெட்ஷீட் எல்லாத்தையும் நீட்டா மடிச்சு வை.
என்னங்க, காலையில வீட்டை சுத்தி பார்க்கும்போது உங்க பெட்ரூமையும் சுத்தி பார்க்கலான்னு வந்தேன். அப்போ எல்லாம் களைஞ்சு கிடக்கேன்னு மடிச்சு வைக்க போனா இந்த வேலையில நீ எதுக்கு பாக்குற, உன் வேலையை மட்டும் பாருன்னு வெளியே தள்ளுனீங்க. இப்போ நீங்களே கூப்பிட்டு மடிச்சு வையுங்கிறீங்க.
ஆமா, நான் அப்படி சொன்னா அப்படி செய்யணும், இப்படி சொன்னா இப்படி செய்யணும்.
அப்படிலாம் செய்ய முடியாது.
ஏன் ஏன் செய்ய முடியாது?
ஆ, நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? உங்க பொண்டாட்டி. எனக்கா மடிச்சு வைக்கணும்னு தோணுனாதான் மடிச்சு வைப்பேன். நீங்க தானே களைச்சு போட்டீங்க, நீங்களே மடிச்சு வைங்க. நானும் ஒன்றும் சாதாரண வீட்டில இருந்து இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரல. நாங்களும் பெரிய கோடீஸ்வர குடும்பம், கோடீஸ்வர வீட்டு பொண்ணாக்கும் நானு.
ஆமா, பெரிய சீர் சினத்தையோட கோடி ரூபா பணத்தோட வந்துட்டா பேசுறா.
வரதட்சணை கேட்குறீங்கன்ட்டு உங்க மைனியோட அண்ணன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்.
எது, நான் உங்ககிட்ட வரதட்சணை கேக்குறேனா? என்னடி பேசிட்டு இருக்க?
ஏய், என்ன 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 இங்க சத்தம்?
தாத்தா தாத்தா இவரை பாருங்க தாத்தா, வீட்டுல யாருமே இல்ல, நீ எதுக்கு தனியா இருக்க, என் ரூம்ல என் கூட வந்து படுன்னு கூப்பிடுறாரு தாத்தா. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு கையை பிடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாரு.
இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா பேத்தி. ஏன்டா ஏன்டா என்ன வயசாகுது உனக்கு? என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஏன்டா கிறுக்கு பயலே, முளைக்க முன்னாடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? பிச்சு போடுவேன் பிச்சு, ராஸ்கோல்.
யோ ஐயா, எதுக்கு என்ன அடிக்கிற? அவ சொல்றத அப்படியே நம்புவியா? அங்கிட்டு கொஞ்சம் திரும்பி பாரு, அவ எப்படி சிரிச்சிட்டு இருக்கான்னு.
என்னைய பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்கங்க?
நடிக்காதடி, நடிக்காத அப்படியே.
ஏய், என் பேத்தி போய் சொல்ல மாட்டாடா.
ஆ, பெருசா உன் பேத்தி நேத்து வரைக்கும் எங்க இருந்தா அவ? இன்னைக்கு தானே வந்திருக்கா. நான் தான் உன் பேரன் முதல்ல. பொய் சொல்றாயா அவ? அவ சொல்றத கேட்டு என்ன அடிக்கிற?
டேய், செவப்பா இருக்கிற பிள்ளை பொய் சொல்ல மாட்டாடா.
ஆ
எது, சிவப்பா இருக்கிற பிள்ளை பொய் சொல்ல மாட்டாளா?
ஆமா,
ஐயோ ஐயா, அவ பொய் தான் சொல்றா. நீ திரும்பி பாரு, அவ சிரிச்சிட்டு இருக்கா. ஆனா நீ திரும்புறதுக்குள்ள முகத்தை மாத்திடுறா.
என் பேத்தி அப்படியெல்லாம் செய்ய மாட்டாடா.
எங்க இருந்தியா வந்தா அவ? இன்னைக்கு காலையில தானே அந்த வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ள எப்படியா உனக்கு பேத்தியானா?
எல்லாம் நீ கட்டின தாலியால தான்டா. ராஸ்கல், எனக்கே தெரியாம அந்த பிள்ளை வீட்டுக்கு சோவரேறி குதிச்சு போய் கசமுசா பண்ண வந்தானடா நீ. இப்ப வீட்லயே அந்த பிள்ளை இருக்கும் போது சும்மா விட்டு வைப்ப?
ஆமா, நான் அப்படி பண்ணேன், நீ அதை பார்த்த.
ஆமா, நான் மட்டுமா பார்த்தேன், ஊரே பாத்துருச்சு.
இங்க இரு, இங்க இரு, இங்க இரு. என் அண்ணன் வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு என்ன வச்சு டார்ச்சர் பண்றீங்க பாத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லல. முதல்ல ரெண்டு பேரும் வெளியே போங்க.
நீ எதுக்குடா என் பேத்திய ரூமுக்கு கூப்பிட்ட?
இந்த பெட்ஷீட் எல்லாம் மடிச்சு வைக்கிறதுக்கு தான் ஏன் கூப்பிட்டேன், வேற எதுக்கும் கூப்பிடல.
அதை களைச்சு போட்டவன் நீ தானடா, உனக்கு மடிக்க முடியாதோ?
அதான் அதான் நான் பண்ண தப்பு, நானே மடிச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் என் ரூம் விட்டு வெளியே போங்க.
போறோம்டா போறோம். உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி இன்னும் அவனே நல்ல செய்தி சொல்லல, அதுக்குள்ள நீ இந்த பிள்ளைய வாந்தி எடுக்க வச்சிடாத. பெரிய மனுஷன்னு நான் ஒருத்தன் இந்த வீட்டுல இருக்கிறப்பவே இந்த வேலை பார்த்திருக்கானே, இந்த பையன்லாம் உங்க வீட்டுல வந்து உன்னை சும்மாவா விட்டு வச்சிருந்திருப்பான். ராஸ்கோல், இவனையெல்லாம் தட்டுற விதத்துல தட்டி வைக்கணும். வாடா பேத்தி, நம்ம போவோம்.
ஆமா வாங்க தாத்தா போவோம்.
இவங்கிட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும் பேத்தி.
சரிங்க தாத்தா, நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, வாங்க தாத்தா போவோம்.
அதான் ஏதாவது இடக்க மடக்கா கோக்கமாக்கு பண்ணான்னு வை, என்கிட்ட சொல்லு. கையில வச்சிருக்கிற கம்பை வச்சு ஒரே போடு போட்டு மண்டையை பொளந்துருவோம். அவங்க மைனிக்கு பக்கத்துல ஒரு பெட்டை போட்டு படுக்க வச்சிருவோம்.
ஏய் ஒண்ணு
தாத்தா உங்க பேரை என்னை அடிக்க வர்றாரு.
ஓடிரு, வந்துடாத இங்க.